வெற்றி வாகை உறவுகளுக்கு வணக்கம். உங்களோட ஆதரவுக்கு மிக நன்றி. மேலும் பல ஆதரவுகள் நீங்கள் எனக்கு கொடுத்து மேலும் பல வீடியோக்கள் இது போல உங்களோடு பகிர்ந்து கொள்ள நீங்கள் எனக்கு உறுதுணையாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சட்டம், ஒரு நாட்டோட சட்டம் அப்படின்னு வந்து பார்த்தாலே அந்த நாட்டு மக்களுக்கான சட்டமாக இருக்கும் இல்லைங்களா? இந்த இந்த மக்கள் வந்து தவறு செஞ்சால் இதுலேருந்து தப்பிக்கக்கூடாது, இல்லைன்னா அந்த தவறுக்கான தண்டனை, இது எல்லாமே சட்டத்தில் இருக்கும். ஆனால் சில நாட்கள், நம்ம நாடுகளுமே சேர்த்து தான், சில நாடுகளிலும் சரி நம்ம நாடுகளிலுமே சட்டத்தை எந்த அளவுக்கு வளைக்க முடியும், ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னா அந்த சட்டம் நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதுக்கான ஒரு சமீபமாக நடந்த ஒரு நிகழ்வு ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம்.
வாகை வெற்றி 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 வாகை வெற்றி வெற்றி.
வணக்கம். அதுல் சுபாஷ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சமீபம் ஒரு நாலு நாளாக ட்ரெண்டிங் இவர் தாங்க. ட்ரெண்டிங்குன்னொன்னே நீங்கள் நினைக்கிற அளவு பீக்கான ட்ரெண்டிங் இல்லை, இது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு ட்ரெண்டிங். அதாவது ஒரு ஆண் வந்து தற்கொலை செய்துக்கிறார். ஆமாங்க, தற்கொலை என்ன எதனால அப்படின்னா குடும்ப பிரச்சனை தான். நாட்டில் எல்லாருக்குமே குடும்ப பிரச்சனை இருக்கு. தற்கொலை வந்து ஒரு சிறந்த முடிவு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஆணாக இருந்து உங்களுக்கும் சரி, பொதுவாக எல்லாருக்கும் சரி சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு சூழ்நிலையும் தற்கொலை ஒரு சிறந்த முடிவு கிடையாது வாழ்க்கையில். ஆனால் இந்த மனிதன் ஏன் தற்கொலை முயற்சி செஞ்சிருக்காரு, தற்கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு நொந்திருக்கணும், ஒரு எந்த அளவுக்கு வேதனையை அனுபவிச்சிருக்கணும், எந்த அளவுக்கு வலியை அனுபவிச்சிருக்கணும். அதுல் சுபாஷ் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த இவர் பெங்களூர்ல ஒரு ஏஐ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கார். இவருக்கு மாதம் ஒரு நல்ல வருமானம். இவர் வந்து திருமணம் பண்ண பெண் நிகிதா சிங்காஹானி, இவங்க வந்து பீகாரை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடத்துக்கு முன்னாடி வந்து திருமணம் ஆகுது. இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தையும் இருக்கு. இதுல என்ன பிரச்சனை இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதுல் சுபாஷ் என்றவர் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நபர். மேலும் அதிகமாக அந்த அவரோட மனைவியை விரும்பினதுனாலேயோ என்னமோ அதிகமான செலவுகளை செஞ்சு தன்னை வந்து ரொம்ப ஆடம்பரமா அந்த மாமியார் அவரோட மாமியார் வீட்டில் காமிச்சிட்டாரு. இதனால் அவர் வந்து அவர் அவரு அனுபவிச்ச பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகிதா சிங்கானியோட அண்ணன் அனுராக் சிங்கானி. இந்த அனுராக் வந்து வேலை வெட்டி எதுவுமே இல்லை, வெட்டியா வீட்டில் தான் இருக்காரு. இப்போது தன்னோட கணவர் வந்து அதிகமான வருமானம் ஈட்டுறதுனால அப்பப்போ வந்து செலவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுக்கறது. இவர் மூலியம் இவரும் வந்து மச்சான் தானே, நம்ம மாமியார் தானே அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கணக்கே இல்லாமல் ஒரு அளவுக்கு மேலே பணம் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த அதிகமான பணப்புழக்கம் போயிட்டு இருக்கு இவங்களுக்கு. இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அதாவது இந்த அனுராகுன்றவங்களும் அந்த நிகிதா சிகானியோட அம்மா நிஷா நிஷா சிகானி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேக்சிமம் இந்த மூணு பேருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோ வாங்கியிருக்காங்க. யாரோட காசுல? அதுல் சுபாஷோட காசுல. இது இவருக்கு தெரிய வரும் பெரிய ஷாக்கு. மேலும் இவர் என்ன நட இங்க என்ன நடக்குது அப்படின்னா இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இவர் கேட்கிறாரு, இதெல்லாம் வந்து என்னோட தானே, திருப்பி கொடுங்கன்ற மாதிரி கேட்கிறாரு. மேலும் வந்து ஆஹ் இவங்க கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்த உடனே வந்து இவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இவர் வந்து பெங்களூருக்கும் உத்தரப்பிரதேஷ் கோர்ட்டுக்கும் போக வேண்டியது இருக்கு. அடிக்கடிக்கு போயிட்டு இங்கே கேஸ், இவர் திடீர்னு இங்கே வேலையில இருப்பாரு, கேஸ் போடுவாங்க, திடீர்னு கோர்ட்ல இருந்து கூப்பிடுவாங்க, திரும்ப இங்க இருந்து போறாரு. இவங்க வந்து இவர் மேல வந்து இவர் அதிகமான பணம் வச்சிருக்காரு, பேக்கப் வச்சிருக்காரு அப்படின்றத சோர்ஸ் பண்ணி இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு நஷ்ட ஈடை வாங்கணும், சட்டம் இங்க எப்படி வேலை செய் சட்டம் இங்க எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பெண் வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா அரசாங்கம் முழுக்க முழுக்க அரசாங்கம் சட்டம் முழுக்க முழுக்க அந்த பெண்ணுக்கு சாதகமாக தான் இருக்கு. தீர விசாரிக்கிறது இல்லை. இவர் வந்து உத்தரப்பிரதேச கோர்ட்ல மேல்முறையீடு நிறைய பண்ணி பண்ணி பார்த்துட்டு இவரால் முடியல. ஒரு கட்டத்துல அந்த ஜட்ஜு சொல்றாங்க, அவங்க லேடி ஜட்ஜு, அவங்க ஜட்ஜு சொல்றாங்க, நீங்களே எதுக்கு உயிரோடு இருக்கணும், நீங்க ஏன் நீங்க வந்து ஒரு குழ ஒரு ஒரு கட்டின பொண்டாட்டியை பார்த்துக்க முடியல, குழந்தைய பார்த்துக்க முடியல, நீங்களாம் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சுமார் இவர் பெங்களூர்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது தடவை போயிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு மனிதர் தன்னோட வாழ்வியல் கஷ்டங்களை பல அனுபவிச்சிருக்கலாம். ஏன்னா அவருக்கும் அப்பா அப்பா அம்மா இருக்காங்க, தம்பி ஒருத்தர் இருக்காரு, அடுத்து அவருக்கு திருமணம் பண்ணணும், ஒரு அண்ணனா இருந்து அந்த அந்த இடத்துல எல்லாத்தையும் செய்யணும். மேலும் தன்னோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிருச்சு. இவங்க வந்து இதுல இல்லாம இந்த நிக்கிதான்றவங்க பர்டிகுலர்லி என்னன்னா பிளாக்மெயில், அதிகமான பிளாக்மெயிலை பண்றது. நீ என்னை வந்து நான் கேட்டதை நீ செய்யலைன்னா உன்னை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், உன்னை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நீ என்னை வந்து வலுக்கட்டாயமா எல்லாத்தையும் செய்ய வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, என்னை வந்து வரதட்சணை வரதட்சணை கேட்டு என்னை கொடுமை பண்ணியிருக்காரு, என்னை வந்து அதாவது என்னோட உரிமை இல்லாமல் என்னை வந்து ரொம்ப பாலியல் தொல்லை பண்ணியிருக்காரு, மேலும் என்னை வந்து அடிச்சிருக்காங்க, ரத்தம் வர அளவுக்கு அடிச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த நிக்கிதாவோட அப்பா இவங்களுக்கு திருமணம் ஆகி ஒரு சில நாள் கொஞ்ச நாள்லயே அவங்க இறந்துடுறாரு. இப்போ இவங்க இறந்ததுமே ஆக்சுவலி என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த இடத்துல இவர் இறந்ததே வந்து இவரு தான் கொலை செஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா சுபாஷ் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் நான் நான் வந்து இவங்க கல்யாணம் பண்ணும்போது இவங்க வந்து ஒரு ரூபா கூட இவங்க சைடு செலவு பண்ணல, நாங்க தான் எல்லாம் செலவு பண்ணோம். ஆனா அதுவுமே அந்த நேரத்துல நிச்சயம் பண்ணி ரொம்ப வேக வேகமா கல்யாணத்தை பண்ணாங்க. கல்யாணம் வேக வேகமா நடக்கிறதுக்கான காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த இந்த நிக்கிதாவோட அப்பா அவர் வந்து உடல்நிலை சரியில்லாதவர், எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், ஆக அதனால நீங்க சீக்கிரமாவே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்றது வற்புறுத்தனால ரொம்ப வேகமா பண்ணிட்டாரு. இவர் ஒரு நல்ல மகன், நான் மனைவி மேல நல்ல அன்பாவும் பாசமும் தான் இருந்திருக்காரு. ஆனா அந்த மொத்த குடும்பமே இவரை வச்சு பணம் பறிப்பு முயற்சி பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க முயற்சி இல்லை, முழுசாவே பணம் பறிச்சுட்டாங்க, நிறைய கணக்கு இல்லாம போயிருச்சு. இப்போ இது இல்லாம இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழந்தைக்கு நஷ்ட நீ இப்ப என் குழந்தை இருக்கு, இந்த குழந்தைக்கு வந்து எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும், மாசம் நாலு லட்சம் எனக்கு கொடுக்கணும் நீ அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்றாங்க. இவர் வந்து ஷாக் ஆகுறாரு கோர்ட்ல. அதாவது என்னன்னா, நாலு லட்சம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு என்னங்க இருக்கு வருமானம் அப்படின்னு, நாலு லட்சமே நான் கொடுத்தாலும் எனக்கு தேவைகள் இருக்கும் இல்லையா, என்னோட தேவைகள் இருக்கு, எனக்கு குடும்பம் இருக்கு, என் அம்மா அப்பா இருக்காங்க, அதையும் தாண்டி நான் குழந்தைக்கு மாசம் நாற்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்கேன். அதாவது பாருங்க, நாற்பதாயிரம் ஒரு குழந்தைக்கு மாசம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு குழந்தைக்கு நாற்பதாயிரம் போதும் இல்லையா? நாற்பதாயிரத்துக்கு மேல என்ன செய்ய போறாங்க? ஆல்மோஸ்ட் இல்ல நாற்பதாயிரம் இருக்கு. இந்த நாற்பதாயிரமே பத்தல, எனக்கு நாலு லட்சம் மாசம் நாலு லட்சம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எப்படி நடக்குது அப்படின்னா, ஆஹ் ஒரு பெண்ணுக்கு சாதகமா ஒரு சட்டம் இருந்ததுன்னா பெண் நினைச்சா இந்த சமூகத்துல என்ன வேணா செய்யலான்றதுக்கான ஒரு பிம்பம் தான் இந்த நிகழ்வு. நீங்க நல்லா ஒரு வாட்டி பார்க்கணும், இந்த இந்த விஷயத்தை திரும்ப நீங்க ஒரு வாட்டி யோசிச்சு பார்க்கணும். அதாவது இது போல பல நிகழ்வுகள் நம்ம நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கு. சில பேரால் வெளியில சொல்ல முடியல, சொன்னா அவமானத்தினாலே சில பேர் வந்து ஒதுங்கி போனா போது பரவாயில்ல அப்படின்னு. ஆனா ஒரு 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 ஆணுக்கு வந்து ரொம்ப பேக்ரவுண்டு, அதாவது அதிக வசதி இருக்கு, ஆனா சொந்தங்கள் கம்மியா இருக்கு, ஆளுங்க க குறைவா இருக்காங்க இப்படின்னு தெரிஞ்சு சில கும்பல் வலுக்கட்டாயமாவே இதெல்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. சமீபத்துல பல நியூஸ்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு திருமணம் செய்யறீங்க அப்படின்னா ஒரு வாட்டி நூறு வாட்டி யோசிச்சுட்டு பண்ணுங்க. கடவுள் வந்து வாழ்ற வாழ்க்கையை கொடுத்து நல்லா சந்தோஷமா வாழ்றதுக்கு தான். இதுல வந்து பணத்துக்காக போட்டி போட்டு வாழ்க்கையை வந்து இப்போ இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு. இந்த உயிருக்கு வந்து ஆஹ் ஆன்மா, அந்த ஆன்மாக்கு வந்து நீதின்றது கிடைக்குமான்றது தெரியல. ஏதோ என்னால முடிஞ்சது, ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ உங்களோட மேலான கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.